அப்படி செகண்டுகளில் கணக்கு போடுறத பார்க்குறீங்க. அதையே காசு கொடுத்து வாங்கு, ராயல்ட்டி அரசாங்கத்தை கொடுக்க சொல்லு, இந்த முறையை கொண்டு வர சொல்லு, இதில் படுகொலைகளை செஞ்சிட்ருக்காதீங்க, நடிகனை கோடீஸ்வரன் ஆக்கிறேன். இங்கே வா, இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு போட்டால் பரவாயில்ல, இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு அப்படின்னா இந்த ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு ஜீரோ இருக்கிறதுனால நாற்பது. இங்கே மூணு ரெண்டு ஆறு, இங்கே எதுவும் வராது, எது வர்றக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ பாருங்கள், மூணு ரெண்டு அஞ்சு, ஆ ரெண்டு ஒரே மாதிரி இருக்கிறது தான் இந்த இதுவும் இந்த ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால் என்ன பண்ணிக்கலாம், மூணு ரெண்டு அஞ்சு ஆப்போசிட்டை கூட்டிக்கிறோம், அஞ்சு ஐ ரெண்டு பத்து. அப்போ என்னாச்சு, இந்த பத்தை கொண்டு போய் இங்கே போடக்கூடாது, இங்கே போடணும். அப்போது எவ்வளோ வருது, ஐநூற்றி ஆறு. செக் பண்ணி பார்க்கலாமா? நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு ஆறு ஜீரோ அஞ்சு. சரியா போச்சா? அப்படி சாதாரணமாக வரல, ஐம்பது வருஷம் உழைப்பு. இவன் சாதாரணமாக என்னங்கிறான், மெயில் அனுப்பி அதில் பழகி கொடுங்கிறான். வெக்கக்கேடான விஷயம். படுகொலைகளை நிறுத்துங்கள், உழைச்சா கூலி கொடுங்கள். நன்றி, வணக்கம்.